கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள் நீ, காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் தேவி நீ. கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள் நீ, காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் தேவி நீ. காலம் கூட உன்னை கண்டு காத வழி சென்றிடுவான், காலம் கூட உன்னை கண்டு காத வழி சென்றிடுவான். காத்தாயி கருமாரி மகமாயி மாகாளி, தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி. தெவிட்டாத தீந்தமிழு பாடிடுவோம் மாறி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி, தெவிட்டாத தீந்தமிழு பாடிடுவோம் மாறி.